நம்ம தோட்டத்தில் சில காய்கறிகள் எல்லாமே நல்லா விளைஞ்சு போயிருக்கு. அதை சின்னதாக இன்னைக்கு ஒரு அறுவடை பண்ணலாமா? வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வாழை மரத்துக்கு இடையில இருக்க முள்ளங்கி எல்லாத்தையுமே அறுவடை பண்ண போறோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு ஐம்பது நாளைக்கு முன்னாடி சில முள்ளங்கி விதைகளை அந்த இடத்துல ஊனி வச்சிருந்தாங்க. அந்த எல்லாமே நல்லா விளைஞ்சிருச்சு. அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு இருபது விதைக்கு மேல ஊனி வச்சிருந்தோம். ஆனா என்னமோ ஒரு பத்து விதை தாங்க பொழைச்சு வந்தது. முள்ளங்கி எல்லாமே ஓரளவுக்கு சைஸ் நல்லா பெருசாவே இருந்தது. அதை பாக்குறப்ப எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருந்ததுங்க. ஃபர்ஸ்ட் வாழை மரத்துக்கு லெஃப்ட் சைடுல இருந்த இடத்துல கொஞ்சம் முள்ளங்கிகளை ஊனி வச்சிருந்தேன். அது எல்லாத்தையுமே அறுவடை பண்ணிட்டு அடுத்து ரைட் சைடுல இருந்த முள்ளங்கி அறுவடை பண்றதுக்காக போயிருந்தாங்க. அந்த இடத்துலயுமே ஒரு நாலஞ்சு முள்ளங்கி நல்லா பெருசாவே விளைஞ்சு போயிருந்தது. அது எல்லாத்தையுமே அப்படியே புடுங்கி வச்சு அந்த முள்ளங்கி எல்லாத்தையுமே புடுங்குறப்பவே செம்ம ஹாப்பியா இருந்தது. ஏன் தெரியுமா? நம்ம விதை போட்டு அதை அறுவடை பண்ணக்குள்ள இருக்கிற ஹாப்பினஸே தனிதாங்க. அந்த முள்ளங்கி எல்லாத்தையுமே பறிச்சதுக்கு அப்புறமா முகத்துல சிரிப்போட அந்த முள்ளங்கி எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு அடுத்த காயை அறுவடை பண்றதுக்காக போயிட்டேன். ரெண்டாவதா என்ன காயை அறுவடை பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா கள்ளி அவரைக்காங்க. ஒரு சில ஊர்கள்ல இதோட பேரை சிறகு அவரை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த கள்ளி அவரைக்காய் ஒரு கொடி வகையை சேர்ந்ததுங்க. இது அப்படியே ஒரு மரத்து மேல படர்ந்து போய் காயெல்லாம் எப்படி விளைஞ்சு தொங்குதுன்னு பாருங்களேன். இது ஹைபிரிட்லாம் கிடையாது, இது நாட்டு வகையான காய் தாங்க இது. அது மட்டும் இல்ல, இந்த கள்ளி அவரைக்காவை இப்ப நிறைய பேர் பார்த்திருக்கவே மாட்டீங்க. கிராமப்புறங்கள்ல இருக்கவங்க பெரும்பாலும் இதை பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த காய்கறி செடி எல்லாத்தையுமே வயல்ல மஞ்சள் ஊனும் போதே பாத்தீங்கன்னா ஓரம் ஓரம் இந்த காய்கறி செடி எல்லாத்தையுமே ஊனி போட்டுருவாங்க. அது கொஞ்ச நாள்லயே நல்லா வளர்ந்து நமக்கு இந்த மாதிரி பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருது. இந்த கள்ளி அவரைக்காவை இப்பெல்லாம் கிராமப்புறங்கள்ல பாக்குறதே ரொம்பவே ரேரா இருக்குங்க. இந்த அவரைக்காய் நல்லா நீளமா வளர்ந்து வரும். இதை குழம்பு வைக்கலாம், அப்படி இல்லாட்டி பொரியல் கூட பண்ணி சாப்பிடலாங்க. பொரியல் பண்ணி சாப்பிடறதுக்கு ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இந்த அவரைக்காவை பொரியல் பண்ணி உங்களுக்கு ஒரு வீடியோவா கொடுக்குறேன். அது கூடிய சீக்கிரம் நீங்களும் பாப்பீங்க. இந்த அவரைக்காய் கொடியில இப்படிதாங்க பூ பூக்கும். இதை பாக்குறப்ப ரொம்ப அழகா இருக்குல்ல, பர்பிள் கலர்ல இருக்கு பாருங்க. இந்த கள்ளி அவரைக்காவை இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த கள்ளி அவரைக்காய் எல்லாத்தையுமே அறுவடை பண்ணிட்டு அடுத்த காயை அறுவடை பண்றதுக்கு கிளம்பியாச்சுங்க. அப்புறம் போற வழியிலே பச்சை மிளகாய் செடியில நிறைய காய் காய்ச்சிருந்தது. பச்சை மிளகாயை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே எல்லாம் பறிக்க வேண்டாங்க. கொஞ்சமா இப்போதைக்கு வீட்டு தேவைக்கு மட்டும் பறிச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மிளகாய் நல்லா பெருசா வந்ததுக்கு அப்புறமா பழுத்துரும். பழுத்து நல்லா காய வச்சு நம்ம வீட்டு தேவைக்கு மிளகாய் பொடியை அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதனால நல்லா பெருசா விளைஞ்சிருக்க பச்சை மிளகாயை பார்த்து ஒரு கையளவுக்கு அப்படியே பறிச்சு எடுத்துக்கிட்டேங்க. ஓரளவுக்கு எல்லா காய்களையுமே அப்படியே அறுவடை பண்ணிட்டு வந்தாச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் செடியில் ஓரளவுக்கு நிறைய கத்திரிக்காய்கள் இருக்கு. அதை அப்படியே அறுவடை பண்ணுறதுக்காக அங்கே கிளம்பி வந்தாச்சுங்க. இந்த டைம் அறுவடை செய்யும் போது நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமான காய்கறிகளே கிடைச்சிருச்சுங்க. இந்த டைம் அவரைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு மூணு நாலு நாளைக்கு தேவையான காய்கறிகள் கிடைச்சிருச்சு. இந்த டைம் அறுவடை ரொம்பவே சூப்பருங்க.